அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு மெயினான ஏரியாவில் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி, பேங்க் ஆக்ஷனில் இருக்குது. அதனால் ரொம்ப அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டியாக வந்துட்டு இது விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் டு சக்தி ரோடு போகிற வழியில் அமைஞ்சிருக்கு. மூலப்பாளையம் டு காளிப்பாளையம் போகிற வழியில் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. மொத்தமாக ஆறேகால் சென்ட். நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி ரோடு வசதியோடு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஏரியாவில் மார்க்கெட் வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டு பக்கம் சொல்கிறாங்க. அர்ஜென்ட் சேலுங்கிறங்காட்டிக்கு ஐம்பத்தி மூணு லட்சமுக்கு தராங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.